தமிழ்நாட்டோட மிகச்சிறந்த சமூக சீர்திருத்தவாதி வந்து யாருன்னா பெரியார். இவர் வந்து 1879 செப்டம்பர் 17 ஈரோட்டில் வந்து பிறக்கிறாரு. 13 வயதில் திருமணம் செய்து கொண்டு 19 வயதில் இல்லற வாழ்வை துறக்கிறாரு. இவர் வந்து 1919ஆம் ஆண்டு காங்கிரஸில் இணைந்தார். அப்போ பெரியார் காங்கிரஸில் இணைந்த ஆண்டு 1919. 1921இல் வந்து சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியோட தலைமை நிர்வாகியாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அடுத்து 1923இல் அதன் தலைவராகவும் ஆகுறாரு. ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து பங்கேற்றார். அடுத்து 1924ஆம் ஆண்டு கேரளாவில் உள்ள வைக்கத்தில் நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்தில் வந்து பங்கேற்று தாழ்த்தப்பட்ட மக்களோட ஆலய நுழைவு தடை சட்டத்தை வந்து எதிர்த்து போராடுறாரு. எப்போன்னா 1924இல் வைக்கம் சத்தியாகிரகம் வந்து நடக்குது. அடுத்து 1925 நவம்பர் 21இல் காஞ்சிபுரத்தில் நடந்த காங்கிரஸ் மாநில மாநாட்டில் வந்து பிராமணர் அல்லாதோருக்கு அரசு பணியில் இடஒதுக்கீடு வழங்கும் தீர்மானத்தை வந்து கொண்டு வராரு. இதை வந்து காங்கிரஸ் கட்சி வந்து ஏற்க மறுத்ததுனால பெரியார் வந்து அந்த மாநாட்டில் இருந்து வெளியேறிட்டார். அடுத்து 1925இல் வந்து சுயமரியாதை இயக்கத்தை வந்து தோற்றுவிக்கிறார் பெரியார். பெரியார் வந்து தனது சுயமரியாதை கொள்கைகளை வந்து குடியரசு, புரட்சி மற்றும் விடுதலை போன்ற பத்திரிகைகள் மூலமாக பரப்புறாரு. பெரியார் வந்து பல்வேறு ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து அங்குள்ள வாழ்க்கை முறையை வந்து கண்டறிந்து தாய்நாடு திரும்பியவுடன் 14 சோசலிச அம்ச அறிக்கையினை வந்து வெளியிடுறாரு. நீதி கட்சி வந்து இந்த அறிக்கையை வந்து ஏற்றுக்கிட்டு அதை பரப்பும் முயற்சியில் வந்து ஈடுபடுது. அடுத்ததாக தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்ததோடு மட்டும், அதாவது பெரியார் வந்து தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்ததோடு மட்டுமல்லாமல் எளிமையாக கல்வி கற்க ரோமானிய எழுத்து முறையை வந்து பின்பற்றவும் அறிவுறுத்துறாரு. இவருக்கு சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் வந்து பெரியார் அப்படிங்கிற பட்டம் வந்து வழங்கப்பட்டது. 1937ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சி வந்து தோல்வியை தழுவுனாங்க. இதனால் நீதி கட்சியோட வீழ்ச்சி வந்து தவிர்க்க முடியாததாக இருந்தது. 1944இல் சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சியோட பெயரை திராவிடர் கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சாங்க.